Chennai Kolathur பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக மழை நீருடன் கழிவுநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் பார்த்திபன், இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் தொகுதியான இந்த Chennai Kolathur தொகுதியில் தற்போது நாம் வந்து மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை கள ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் Chennai Kolathur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த ஜெயந்தி நகர் பகுதிகளில் முழுமையாக மழை நீரானது தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் மழை விட்டு இரண்டு நாட்கள் ஆகியிருக்கிறது. ஆனால் இதுவரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழை நீருடன் கழிவுநீரை அகற்றுவதற்கு அதிகாரிகள் வந்து எந்த ஒரு போர்க்கால அடிப்படை நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்று இந்த பகுதி மக்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். தற்போது நம்ம ஒளிப்பதிவை காண்பிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். இந்த பகுதிகள் முழுவதுமே வந்து மழை நீரால் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிகிறது. இதே தேங்கியிருக்கக்கூடிய மழை நீரில் கிட்டத்தட்ட வந்து இரண்டு நாட்களாக இந்த பகுதி வாசியில் இருக்க பொதுமக்கள்லாம் இதே மழைநீரை கடந்து செல்லக்கூடிய அவலநிலை என்பதுதான் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேங்கியிருக்கிற மழைநீரை வந்து மாநகராட்சி அதிகாரிகள் முறையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் குற்றச்சாட்டை இந்த பகுதி வாசிகளும் வாகன ஓட்டிகளும் முன்வைக்கிறார்கள். குறிப்பாக ஏதோ இரண்டு மோட்டார்கள் வைத்து தண்ணி எடுத்தாலும் வற்றாத நீரூற்றை போல தான் இருக்கிறது. தற்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாலை முழுவதுமே வந்து கழிவு நீராக நிற்கிறது. இந்த கழிவு நீரை கடந்து இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு செல்வர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவ சேவைகளுக்கு பணி நிமித்தமாக வெளியே செல்பவர்களும் சரி, இந்த பகுதி முழுவதும் இந்த மழைநீரெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய அவலநிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. கழிவு நீருடன் மழைநீரும் தேங்கியிருக்கக்கூடிய நிலையில் இதுவரை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் யாரும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது இந்த பகுதி வாசிகளுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது, குற்றச்சாட்டாகவும் முன்வைக்கிறார்கள். இதே பகுதியில இந்த பகுதியில எவ்வளவு நாட்களா இந்த பகுதியில இந்த தண்ணீர் நிற்கிறது என்பதே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செல்வம் நம்முடன் இணைந்திருக்கிறார். செல்வம், வாங்க, இந்த பகுதியில எந்தெந்த பகுதியில தண்ணி நிற்கிது, இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
சார், மழை விட்டு ரெண்டு நாள் ஆகுது. இப்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புயல் கரை கரையை கடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை புயல் கரையை கடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து கழுத்தளவுக்கு தண்ணி இருக்குது. ரெண்டு நாளாக வந்து யாருமே வந்து கவனிக்கல. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் லைன்லாம் இருக்குது. இந்த இடம் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டெல்லாம் நாங்கள் தோல் மேலே தூக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஆம்புலன்ஸ் உள்ளே வர்றதுக்கு வழி இல்லை. ரெண்டு நாளாக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கோ பேஷண்ட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு எதுக்குமே உள்ளே வர முடியல. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இப்போ இன்னைக்கு காலையில தான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வடிகிற மாதிரி தெரியல. இது இப்படியே தான் இந்த நிலைமை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேலை முடிச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பேஷண்ட்டுங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு வண்டிலாம் ஏற்கனவே வண்டிலாம் வந்து நின்று இருந்து நாங்களாம் தள்ளி விட்டு இப்போல்லாம் வெளியே எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று, இந்த குட்டியான ஒன்று வண்டி நின்றுட்டு இருக்கு பாருங்க. அது கூட அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. எங்களால் ஸ்டாஃபுங்களால் கூட உள்ள பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உள்ளே போக முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக. இது இன்னும் ஒரு நாள் ஆகுமா ரெண்டு நாள் ஆகுமான்னு தெரியல. கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் மாநகராட்சி ஊழியர்கள்லாம்.
சார், இப்போ மாநகராட்சி அதிகாரிகள் வந்து நடவடிக்கையை வந்து சரியாக எடுக்கலன்ற கோரிக்கையை வந்து முன்வைக்கிறீங்க. குறிப்பாக வந்து எடுக்கிறாங்க, ஆனால் இன்னும் தண்ணீர் வத்தலைன்றீங்க. இதனால வந்து என்னென்ன வந்து நோய் தொற்று பரவும் அபாயத்தை இந்த பகுதி மக்களும் இப்போ குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க பேஷண்ட்டை வந்து நாங்கள் வந்து கையில் தூக்கின்னு போய் வச்சு தான் அட்மிட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோன்றீங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி பாதிப்புலாம் இங்கே கழிவு நீக்கிறதால நீங்கள் சந்திச்சுன்னு வரீங்க?
இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் ஊழியர்கள் இருந்து இந்த தெருவாசிகள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்திருக்கு. இது இல்லாமல் வந்து எனக்கே வந்துட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. யாராலும் வந்து தலைவலி, ஜுரம் இதெல்லாம் வந்து வந்திருக்கு. இதுக்கு எங்களால் எதுவுமே வந்து சடனாக உடனே பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்குது. பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறோம், எப்படி போகும், ஃபுல்லாக நனைஞ்சிட்டு தான் உள்ளே போகிறோம். திரும்ப ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறோம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் காலில் ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு திரும்ப காலை எப்படி கீழே வைக்க முடியும்? இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு காலில் வந்து நிறைய ஊண்டு வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணி அனுப்புறதுக்குன்னா நாங்கள் ரோட்டில் நிற்க வச்சுட்டு பண்ணுற சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இது இல்லாமல் இங்கே வந்து அட்டை பூச்சிங்கெல்லாம் நிறைய வருது. அது இல்லாமல் வந்து டெங்கு, கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. எங்களால் வந்து உள்ளே சரி பண்ண முடியல. அதெல்லாம் எவ்வளோதான் மருந்து அடித்தாலும் வந்து கொசு வந்துட்டு தான் இருக்குது. இது என்ன சொல்கிறது, நோய் தொற்று அதிகமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குப்பை தொட்டி கொட்டுற இடம் இது. இது வந்து எல்லாமே இதில் தான் கலக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு ஃபுல்லாக மெயின் ரோட்லேருந்து அவ்வளோ குப்பையும் இங்கே தான் வந்து கலக்குது. இது வந்து நார்மலாகவே துர்நாற்றம் வீசக்கூடிய இடமா இருக்குது. அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் இன்னும். இது இப்போ மழை நீர் சேர்ந்ததும் அந்த குப்பைங்கள்லாம் இதில் சேர்ந்துச்சு. அப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி தெ தெரிஞ்சுக்குங்க.
குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர் வந்து நமக்கே சொன்னார், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கூட இங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளை வந்து தலையில் தூக்கியபடியே அந்த வீல் சேர்லாம் தூக்கியபடியே நாங்கள் வந்து அழைத்து செல்கிறோம். கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் சாலையின் பிரதான சாலையில அருகிலே வந்து குப்பை தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாம் பா அந்த பார்த்து தான் கடந்து வந்தோம். பன்னெண்டு குப்பை தொட்டிகள் வந்து இரும்பு குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் அதில் இருக்கக்கூடிய குப்பை கழிவுகளாம் தற்போது தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரில் தான் அடைந்து கிடக்கிறது. இதனால் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு நோய் தொற்று பரவும் அபாயத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காரு. டெங்கு காய்ச்சலும் பரவக்கூடிய அபாயம் வந்து ஏற்பட்டிருப்பதாகவும் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களாக இதே தண்ணீர் இதே இடத்தில் தான் இருக்கிறது. என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் தண்ணீர் வற்றாத நிலைக்கு இந்த பகுதியை தள்ளப்பட்டிருப்பதாகவும் உடனடியாக தமிழக முதலமைச்சர் mkstalin அவர் தொகுதியில இவ்வளவு அவல நிலை என்பது இருக்கிறது. அவருடைய தொகுதி முதலமைச்சர் தொகுதியிலே இந்த அவல நிலை என்றால் மற்ற பகுதியெல்லாம் இத்தோடு அதிகமாகவே பாதுகா பார்க்கப்படக்கூடிய விஷயம். ஆனால் தற்போது இனியாவது இந்த தற்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதிகளில இந்த நேதாஜி குறிப்பிட்ட ஜெயந்தி நேதாஜி நகர்லாம் உள்ள பகுதியில் இணைக்கக்கூடிய முக்கிய சாலையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இனியாவது உரிய நடவடிக்கை Chennai மாநகராட்சி அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி வாசிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சரின் kolathur தொகுதியில் கடந்த மூன்று நாட்களாக தண்ணீர் தேங்கி நிற்கும் அவல நிலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.